பிரபல காமெடி நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை உயிரிழந்த சம்பவம் தமிழக மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் திரையுலக ரசிகர்களால் காமெடி கிங் என்று கொண்டாடப்படுபவர்தான் goundamani. 1980 மற்றும் 90களில் இவருடைய காமெடியை பார்த்து ரசிப்பதற்காகவே படங்கள் எப்படி இருந்தாலும் goundamani நடித்திருந்தால் அது போதும் என்று பல ரசிகர்கள் திரையரங்கிற்கு வருவதுண்டு. அந்தளவுக்கு செந்தில் கவுண்டமணியின் காம்பினேஷனில் உருவாகும் காமெடி காட்சிகளுக்கு மிகப்பெரிய வரவேற்பும் கிடைத்தது. தற்போது வரை 90 கிட்ஸ் என்று சொல்லப்படும் பலர் goundamani மற்றும் செந்திலின் காமெடிகளை இப்போதும் ரசித்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் ஹீரோக்களுக்கு இணையாக சம்பளம் வாங்கிய goundamani 1970ஆம் ஆண்டு ராமன் எந்தன் ராமனடி என்கிற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். பட வாய்ப்புக்காக பல இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் வீட்டு வாசலில் நின்று இவர் வாய்ப்பு கேட்ட காலங்களும் உண்டு. பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான 3 முடிச்சு படத்தில் இவரை நடிக்க வைக்க பாரதிராஜா மறுத்த நிலையில் பாக்கியராஜ் தான் தன்னுடைய ஊர்க்காரர் என்கிற பாசத்தில் இவரை அந்த படத்தில் சண்டை போட்டு நடிக்க வைக்க வேண்டும் என வற்புறுத்தியிருக்கிறார். மேலும் இவரது காட்சிகள் இந்த படத்தில் அதிகம் பேசப்பட்டதால் ஒரு சில வருடங்களிலேயே அடுத்தடுத்த படங்களில் நடிக்க துவங்கி பிஸியாக மாறிவிட்டார் goundamani. பல காதல் ஜோடிகளுக்கு சப்போர்ட் செய்யும் வேடங்களில் நடித்துள்ள goundamani நிஜத்தில் தன்னுடைய மனைவி சாந்தியை காதலித்து கரம் பிடித்தவர். இவர்களுடைய திருமணம் 1963ஆம் ஆண்டு நடந்தது. கவுண்டமணிக்கு செல்வி, சுமித்ரா என 2 மகள்கள் உள்ளனர். தன்னுடைய குடும்பத்தின் மீது மீடியாக்கள் வெளிச்சம் படுவதை விரும்பாத goundamani மகள்களை நன்கு படிக்க வைத்து பெரிய இடத்தில் திருமணமும் செய்து கொடுத்தார். இவர் குடும்பத்தினரை எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள அனுமதித்ததில்லை. இந்நிலையில்தான் கவுண்டமணியின் மனைவி சாந்தி சில மாதங்களாக உடல்நலம் குறைவின்றி இருந்த நிலையில் இன்று காலை 10:30 மணியளவில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தற்போது இவருடைய உடல் தேனாம்பேட்டையில் உள்ள இவருடைய வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. கவுண்டமணியின் மனைவி சாந்திக்கு தற்போது 67 வயது ஆவது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மறைவு செய்தியை அறிந்து பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். திரையுலகை சேர்ந்த பலர் நேரில் சென்று இவருக்கு அஞ்சலியும் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இவரது குடும்பத்தில் goundamani மற்றும் கவுண்டமணியின் மனைவி மற்றும் இவருக்கு 2 மகள்கள் இருக்கின்றனர். அதில் ஒருவர் பெயர் செல்வி, மற்றொருவர் பெயர் சுமித்ரா. இவர்களில் ஒரு மகளின் புகைப்படம்தான் சமூக வலைதளங்களில் இதுவரை வெளியாகியிருக்கிறது. மற்றொருவரின் புகைப்படம் இதுவரை வெளியாகவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கவுண்டமணியின் உண்மையான பெயர் சுப்பிரமணியன் கருப்பையா. சினிமாவுக்காகத்தான் இவருடைய பெயரை goundamani என்று மாற்றிக்கொண்டுள்ளார். மேலும் கவுண்டமணியோடு நடிகர் செந்திலும் இணைந்து நடித்த படங்கள் 100 படங்களுக்கு மேல் இருக்கும். ஆனாலும் ஒரு கட்டத்தில் goundamani மீது நடிகர் செந்திலுக்கு பொறாமை வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து சிறிது காலம் தனித்தனியாக நடித்து வந்ததாகவும், அதன் பிறகு கவுண்டமணியிடம் செந்திலே சென்று மன்னிப்பு கேட்டு மீண்டும் இணைந்து நடித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
மேலும் இந்த வயதிலும் இப்போதும் ஹீரோவாக ஒரு சில படங்களில் நடித்து கொண்டிருந்தார் goundamani. இந்த நிலையில்தான் இவரது மனைவி திடீரென இப்போது மரணித்திருப்பது பலருக்கும் அதிர்ச்சியாக இருக்கிறது.